எல்லாருக்கும் வணக்கம். ஐம்பத்தி மூணாம் நாள் வந்து இப்போ நடந்த ஒரு சம்பவம் தான் இப்போ பேச போகிறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று எல்லாருமே வந்து எபிசோட் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பையனுக்கு அப்பப்போ கொஞ்சம் பைத்தியம் முடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று உருட்டிட்டு கிடந்தான். ஏதோ ஒரு டாஸ்க்கை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே ஓரளவுக்கு வந்து பேசும்போது அவனுக்குன்னு என்றைக்கு வந்து தோணுதோ, இப்போ ஒரு டாஸ்க்கை வந்து சொல்ல வராங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அவனுக்கு திடீர்னு வேற ஒரு மூடில் இருக்கான்னு வைங்களேன், நான் இப்போ வேலை செய்கிற மூடில் இருக்கேன், அதை நீ குறுக்க போது தடுக்கிற அப்படின்னா டப்புன்னு டென்ஷன் ஆயிடுவான். அந்த மனநிலை இருந்தனால நம்ம எஃப்ஜே கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமாக கத்திட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். ஸோ எஃப்ஜே பைத்தியம்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் வியன்னாக்கு வந்து எஃப்ஜே மேலே பைத்தியம் ஆகி போ போச்சு போல இருக்குது. அந்த புள்ள என்ன பண்ணுச்சு, கொஞ்சம் வந்து ஒரு லவ் ட்ராக் எடுக்கிறதுக்காக வந்து எஃப்ஜே கிட்ட வந்து உட்காந்து கொஞ்சம் பூசி முழுகி பேசிட்டு இருக்கு. ஏன் என்கிட்ட சரியாக பேச மாட்டேன்ற, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்ற அப்படிங்கிற மாதிரி வியன்னா வந்து சொல்லி புரிய வச்சு அந்த பையன்கிட்ட ஒரு அட்ராக்ஷனை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணுச்சு. ஆனால் எஃப்ஜே பையன் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கிறான் போல இருக்குது. இல்லை நம்ம ஒருத்தன் போய் வந்து நம்மளை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம பேசுகிறோம். ஆனால் நீ புரிஞ்சுக்கவே இல்லைன்னா நம்ம என்னத்தை போய் எவ்வளோ நேரம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்க முடியும், ஒதுங்கி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பையன் வந்து பூசி முழுகிட்டு இல்லை, நேர் நேரடியாக சொல்லிட்டு அப்படியே ஒதுக்கிட்டான். அதுக்கப்புறம் இந்த பிள்ளை என்னென்னமோ மேக்கப் பண்ணிட்டு இருந்துச்சு. சரி சொல்லிடலாம், எப்படியாவது வந்து அவன்கிட்ட அந்த ட்ராக்கை பிடிக்கலாம், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மறுபடியும் மீண்டு கொண்டு வந்துடலாம். ஏன்னா ட்ராக் வேறு எல்லாத்துக்குமே தனித்தனி ட்ராக்ல ஓடிட்டு இருக்காங்க. அரோராவும் கமருதீன் ஒரு ட்ராக்ல ஓடிட்டு இருக்காங்க. அப்பப்போ பார்வதி வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி கமருதீன்ட்டு போயிட்டு வந்து அது ஒரு ட்ராக் ஓட்டிகிட்டு இருக்கு. நம்ம ஒரு ட்ராக் ஆரம்பித்தா நல்லாயிருக்கும், யாரோ ஒருத்தனை ஹோல்டு பண்ணி கொண்டு போனால் தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். இவன் வேறு இப்போ வீட்டு தலையாக வேறு இருக்கிறான். அப்போது இவன் கூட ட்ராவல் பண்ணால் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம எப்படி சர்வே ஆகி நல்லா போயிடலாம், ஒரு பெரிய வைப்பு கிடைக்கும். அப்படியே கத்துனா கூட இவன் தான் கத்துவானே தவிர நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மறந்துடுவாங்க இப்படிங்கிற பல கணக்கு போட்டு தான் போய் வியன்னா பேசுகிறாங்களோ என்னமோ தெரியல. வியன்னாக்கு ஆல்ரெடி வெளியே ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து ராணுவம் சொல்லிட்டான், வெளியே ஆள் இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போய் எதுக்கு வந்து இந்த ட்ராக் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. தனக்கு ஆள் இருக்கிற விஷயத்த உள்ளுக்குள்ளே சொல்லவே இல்லை. வியன்னாவோட எக்ஸ்பிரஷன் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக எனக்கு மட்டும் தான் தோணுதா இல்லை உங்களுக்கும் தோணுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேக்ஸிமம் ஆர்டிஃபிஷியலாக எனக்கு தோணுது. அதை சரின்னு சொல்லி நம்புறாங்களா இல்லை வந்து அதுதான் க்யூட்டாக இருக்குன்னு அந்த பிள்ளை நம்பிட்டு இருக்கா தெரியல. பேசுகின்ற விஷயங்களாக இருக்கட்டும் அதெல்லாம் இது ஒரு பக்கத்து ஓடிட்டு இருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஒரு சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்துட்டு நான் இதை வந்து இந்த வேலையை செஞ்சு கொடுங்க அந்த வேலையை செஞ்சு கொடுங்கன்னு வந்து வேணா கொஞ்சம் திசை திருப்ப முயற்சி பண்ணாலும் அது மாறுற மாதிரி தெரியல. ராணா ஆல்ரெடி வீடியோ காலே சொல்லிட்டான், நீங்கள் க்யூட்டாக பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டான். ஏன்னா அது மக்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டான். பட் ஆனால் அந்த பிள்ளை இன்னும் அதை முயற்சி பண்ணிட்டு இருக்குது. பாட்டு பாடுறப்ப தப்பு தப்பாக தமிழில் பாடுற மாதிரி ஒரு பாட்டு பாடி உருட்டிக்கிட்டு இருக்குது. அது ஒரு பக்கெட்டு. இப்போ வேறு எந்த ட்ராக்கில் போகிறதுன்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. மேக்கப் போட்டுறாங்க, அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கெட் இருக்கணும். நான் பிரச்சனை மாதிரி பேசல, ஜென்ரலாகவே சொல்கிறேன். மேக்கப்பு ப்ரெசென்டபுளாக அந்த பிள்ளை இருக்குது, அதில் மாற்றுக்கத்தே கிடையாது. பட் ஆனால் போன சீசனில் இந்த சௌந்தர்யா மாதிரி நம்ம எப்படியாவது இப்போ என்ன சொல்ல விசிபிலிட்டியில் இருப்போம், நம்மளோட க்யூட்னஸை மக்கள் ரசிச்சிருவாங்க, அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு நம்மள பயங்கரமான ஒரு ஹீரோயினை பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் வியன்னா சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து இன்னும் அதை அப்படியே கன்டினியூ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவன் சொன்னதை ராணா சொல்லும் போதே அவங்க முழுசாக கவனிச்ச மாதிரி நமக்கு ஒரு தோற்றமே தெரியல. அது வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லேயும் ரொம்ப தெளிவாக தெரியுது. இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் பண்ணாங்க. அந்த சம்பவம் அது வீடியோவில் வருது, நீங்கள் பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. சரியான சம்பவத்தை வந்து அந்த புள்ள பண்ணிடுச்சு. அந்த லெட்டர் வேறு ஒன்று மொட்டை கடிதாசி எழுதுனது வியன்னா தான் அப்படின்னு நான் முடிவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நேற்று ஷூவை வந்து ஒழிச்சு வச்சதே பெரிய பிரச்சனையாச்சு. இன்றைக்கி மொட்டை கடிதாசி மட்டும் வியன்னா எழுதுன முடிவாச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சுது. இன்றைக்கி பொழந்து கட்டிடுவாங்க வியன்னா. அந்த புள்ள வந்து தெரிஞ்சு பண்ணுதா தெரியாமல் பண்ணுதா இல்லை கண்டென்ட்டுக்காக பண்ணுதா தெரியல. பட் ஆனால் சில விஷயங்களை ரொம்ப இம்மெச்சூர்டாக பல விஷயங்களை பண்ணின்னு இருக்குது. அது அந்த பொண்ணுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறதுனா, ப்ரோக்ராம் ரன் ஆகிறதுக்கு உதவு உதவி செய்யுமே தவிர மக்கள்கிட்ட ஒரு ஜென்யூனான பர்சன் நீங்கள் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ்க்குள்ளே மக்கள் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது வியன்னாக்கு தெரியுதா தெரியலையாங்க தெரியல. ஆனால் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். அது வந்து தெளிவாக நமக்கே வெளிச்சமாக தெரியுது. அந்த சக்ஸஸ் ரேட் நோக்கி நகர்றாங்கல்ல, அதாவது பீக் லெவலில் போவாங்கள்ல, அந்த இடத்துல இருந்து வியன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு வர்றது ரொம்ப தெளிவாக நமக்கே புலப்படுது. பார்க்கலாம். எஃப்ஜே இதே மாதிரி கொஞ்சம் உருண்டுக்கிட்டு பிறந்துட்டு இருந்தானா அவனுக்கும் கொஞ்சம் டவுன் ஆயிரும். இப்போதைக்கு என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்டான விஷயங்களில் மட்டுமே யார் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க தான் சர்வே ஆக முடியும். அப்படிங்கிறனால வினோத் அந்த பக்கம் வந்து பாட்டு பாடி என்டர்டெயின்மெண்ட் இருக்காப்புல, இந்த பக்கம் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு கண்ணுக்கு நல்லா உருட்டிக்கிட்டு பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். இது ஒரு பக்கம் போது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இப்போதைக்கு போட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம், காலம் தான் நிறைய பல விஷயங்களை நிர்ணயிக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. இந்த எஃப்ஜே அண்ட் வியன்னா காதல் கதையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கிரிஞ்சு காதல் கதையாக பார்ப்பீங்களா, இல்லை தெய்வீக காதல் கதையாக பார்ப்பீங்களா, இல்லை அழகான காதல் கதையாக பார்ப்பீங்களா, இல்லை ஒன்லி பிக் பாஸ் காதல் கதையாக பார்ப்பீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் எழுதுங்க.